நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்த காலகட்டம் அது. இஸ்லாத்தின் துவக்கத்தில் இஸ்லாத்தையும் இஸ்லாத்தின் வளர்ச்சியையும் பொறுத்து கொள்ள முடியாத இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாத்தை போதிக்கின்ற அல்லாஹுடைய இறுதி தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முடங்கச் செய்வதற்காக கங்கணம் கட்டினார்கள். அத்தனையுமே தோல்வியிலே முடிந்த போதுதான் சூனியம் செய்து நபிகளார் அவர்களை செயலிழக்கச் செய்வதற்கு இஸ்லாத்தின் எதிரிகள் முயற்சி செய்தார்கள். ஆனாலும் வலீத் பின் ஆசம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒருவன் நபிகளாருக்கு சூனியம் செய்து விட்டான். சில நாட்களாக நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்டவர்களாக, சுறுசுறுப்பில்லாதவர்களாக அவர்கள் வலியிலே துன்பத்தில் இருந்த போதுதான் அல்லாஹு தஆலா நபிகளாருக்கு அறிவித்தான், நபியே உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை சொன்னார்கள். அப்போதுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அங்கே இருக்கின்ற ஒரு பாழடைந்த கிணற்றுக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லை எடுத்து பாருங்கள், அது கீழே இருக்கின்ற பொருளை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அதை திறந்து நபிகளார் அவர்கள் பார்த்தபோது தனக்கு சூனியம் செய்யப்பட்டிருப்பதை அவதானிக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சூராவை இறக்கினான். சூரத்துன் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூராவை அல்லாஹ் இறக்கினான். சூனியம் செய்யப்பட்ட அந்த பொருளை பார்க்கிறார்கள். அதிலே நூலால் 11 முடிச்சுக்கள் போடப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள். சூரா அன்னாஸ் அல் குர்ஆனுடைய இறுதியான சூறாவாகும், 114வது சூறாவாகும். இது மக்காவிலே இறக்கப்பட்ட சூரா, 6 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூரா. இந்த சூரா என்ன சொல்லுகிறது? சூனியத்திலிருந்து பாதுகாப்படைவதற்கான அத்தனை அம்சங்களையும் கருத்துக்களையும் கொண்டதாக அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்கி வைத்தான். அடுத்ததாக அல்லாஹு தாலா சூரா அல் ஃபலக்கை இறக்கினான். குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதிலே மொத்தம் 5 வசனங்கள் உண்டு. சூரத்துன் நாசில் 6, சூரா அல் ஃபலக்கில் 5 மொத்தம் 11 ஆயத்துக்கள் உண்டு. இந்த 11 ஆயத்துக்களையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகின்ற போது அவருக்காக போடப்பட்டிருந்த அந்த 11 முடிச்சுக்களில் இருந்தும் அல்லாஹு தஆலா அந்த நோவினிலிருந்து சூனியத்திலிருந்து தன்னுடைய ஹபீப் ஆகிய நபிகளாரை அல்லாஹு தஆலா விடுவிக்க செய்தான், பாதுகாத்தான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொறாமை ஒருவனுக்கு வந்துவிட்டால் அந்த பொறாமையினுடைய விளைவுதான் அவன் சூனியம் செய்து அவனை இல்லாமலாக்குகின்ற கைங்கரியத்திலே ஈடுபடுவான். பொறாமையிலிருந்தும் சூனியத்திலிருந்தும் வஸ்வாஸ் மனதிலே ஏற்படுகின்ற சந்தேகத்திலிருந்தும் நான்காவது ஒரு விடயம் இருக்கிறது, ஐனுல் ஹக், கண்ணூர், கண்சிருஷ்டி. இந்த நான்கு விடயங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யாருடைய கண்களிலிருந்து கண்ணூர் வருகிறது என்பது உங்களுக்கு தெரியாது. எந்த மனித உள்ளத்திலிருந்து அந்த பொறாமை வெளிப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியாது. யார் ஒருவன் உங்களை வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறான், சூனியம் செய்ய வேண்டும் என்று அவன் திட்டமிடுகிறான் என்பது உங்களுக்கு தெரியாது. மட்டுமல்ல, வஸ்வாஸ் என்கின்ற சந்தேகம், அது எந்த நிலையிலும் அந்த சந்தேகம் வரலாம். எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அது ஒரு உள நோயாகி இருக்கிறது. இந்த நான்கு விடயங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் குல் ஹுவல்லாஹு அஹத் 3 தடவைகள், ஃபலக் 3 தடவைகள், நாஸ் 3 தடவைகள், இந்த 3 சூறாக்களை 3 தடவைகள் ஓதிக்கொள்ளுகின்ற போது பகல் வேளைகளில் இந்த சூனியத்திலிருந்து, பொறாமையிலிருந்து, கண்ணூரிலிருந்து, அதே நேரத்தில் வஸ்வாஸ் என்கின்ற சந்தேகத்திலிருந்து அல்லாஹு தஆலா உங்களை பாதுகாப்பான். மாலையுடைய மகரீபுடைய நேரத்திலே இந்த 3 சூறாக்களை 3 தடவைகள் ஓதிக்கொள்கிற போது இரவு நேரத்தினுடைய தீங்குகளிலிருந்து, இந்த 4 ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா ஓதுகின்றவரை அல்லாஹ் பாதுகாப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் நபிகளார் அவர்கள் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, 5 நேர ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய ஓதல்கள் எல்லாவற்றையும் ஓதியதற்கு பிறகு சுபகிலும் மக்ரீபிலும் 3 தடவைகள் ஓதுவார்கள். ஏனைய தொழுகைகளான லுஹர், அசர், இஷா போன்ற தொழுகைகளை சலாம் கொடுத்ததற்கு பிறகு இந்த 3 சூறாக்களையும் ஒரு தடவை ஓதிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என சஹீஹுல் புகாரியில் மேற்படி வரலாற்று நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. ஆக இந்த 4 படு பயங்கரமான தீங்குகளிலிருந்து, ஆபத்துக்களிலிருந்து நான் என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், என் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், என் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இப்படியான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற இந்த 3 சூறாக்களையும் கவனம் எடுத்து ஆர்வத்தோடு அல்லாஹுடைய பாதுகாப்பை எதிர்பார்த்து நாளாந்தம் ஓதி வருவோம். இவ்வாறான தீங்குகள் ஆபத்துக்களிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல ரஹ்மான் அனைத்து விதமான பேராபத்துக்களிலிருந்தும் எம்மையும் எம் குடும்பத்தார்களையும் எம் உம்மத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தல்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.